கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கிறோம். இப்போதான் லைவ் செஷனில் புதுசாக ஜாயின் பண்ணுங்க ஐயா, என்னுடைய நட்சத்திரம்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த வருத்தமும் பட வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா அதுக்குண்டான உங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். முக்கியமாக இந்த மூல நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இயற்கை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக வந்து அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் இவங்க போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரத்தை பற்றி வேற என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, அந்த மூல நட்சத்திரம் தான் 64 ஆயக்கலைகளுக்கு உண்டான நட்சத்திரம் என்றே சொல்லலாம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இந்த மூல நட்சத்திரோட இருப்பிடம் தாங்க ஆஞ்சநேயர் கோவில். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அதே மாதிரி குறிப்பாக அந்த விலங்குல வந்து பெண் நாய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெண் நாய் வந்து நீங்கள் வளர்க்கலாம். பெண் நாய்க்கு வந்து உணவு கொடுக்கலாம், அல்லது பெண் நாய் வளர்ப்பவரிடம் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை கொடுத்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த மூல நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேற ஏதோ இந்த மூல நட்சத்திரத்துக்கு வேற என்னங்க ஐயா அப்படின்னு பார்க்கும்போது கூட்டங்கள் கூடக்கூடிய இடங்கள், குறிப்பாக எந்த மாதிரி கூட்டம், ஆன்மீகம் சார்ந்த கூட்டம், நல்ல விஷயத்திற்காக கூடக்கூடிய கூட்டம், இதெல்லாம் வந்து நம்ம மூலம் நட்சத்திரமாக பாவிக்க முடியும். வேற என்ன அந்த பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய சொல்லலாம். இப்போ கோயம்புத்தூர்ல ஈசா யோகா மையம் இருக்குது, அந்த மாதிரி ஆன்மீக கூட்டம் தான் நிறைய இருக்குது. நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு மூல நட்சத்திரத்தை வந்து நம்ம சுட்டி காட்டக்கூடிய இடம் தான். வேற என்ன சொல்லலாம்னா அந்த பண தொடர்புடைய விஷயங்களை கூட நம்ம சொல்ல முடியும் மூல நட்சத்திரத்தை. இப்போ நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கிராமத்தில் மகளிர் சங்கங்கள்லாம் இருக்குது. ஒரு லோன் வாங்குறாங்க, பேங்க்கில் போயிட்டு ஒரு லோன் வாங்கிட்டு வர்றாங்க. அதை வந்து ஒரு 10 பேருக்கு வந்து ஒரு பிரித்து நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி இடங்களை கூட நம்ம வந்து ஒரு மூல நட்சத்திரத்தை விஷயமான வந்து பாவிக்க முடியும் பேங்க்கு. அதே மாதிரி நீங்கள் உணவுல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா சார்ந்த உணவுகள் நீங்கள் வந்து அதிகமாக எடுக்கலாம். நீங்கள் பணம் வைக்கக்கூடிய மூல நட்சத்திரம் ரொம்ப எனக்கு பலமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த கொய்யா மரங்களுடைய இலைகள்லாம் உங்களுடைய பர்சலை போட்டு வைக்கலாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்கள் பாருங்கள், ரொம்ப எளிமையாக இயக்கிக்க முடியும். அதே மாதிரி வந்து பெண் நாய், இதனுடைய சின்னம் வந்து அங்குசம். இதனுடைய சின்னம் வந்து அங்குசம். இது போன்ற ஒரு சின்ன சின்ன அற்புதமான விஷயங்களை வந்து நீங்கள் கையாண்டீங்கன்னாவே வந்து மூல நட்சத்திரம் வந்து அவ்வளவு சிறப்பாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில சொல்லுங்கய்யா அப்படின்னு நிறைய அன்பர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க. நாமயோகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் துருவம் சித்தம், ஆயுஷ்மான் துருவம் சித்தம், இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களும் சூலம் வரியான் வைதிருதி, சூலம் வரியான் வைதிருதி இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்களும் பத்திரை கரணம், இந்த பத்திரை கரணத்தில் பிறந்த அன்பர்களும் குறிப்பா நான் சொன்ன விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக அவங்க ஃபாலோஅப் செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த ஒரு முன்னேற்றம் வந்து உண்டுங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த ஒரு முன்னேற்றம் என்பது உறுதி. நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாம். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? கவனமாக கேட்டுட்டு இருக்கீங்களா? நான் எழுதக்கூடிய எழுத்தெல்லாம் உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி தெளிவாக இருக்கா? ஐயா நீ சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், இருங்க. யாரா சாட் என்ன பாட்டுருக்காங்கன்னு. அடுத்த நட்சத்திரம் வந்து பூராடத்துக்கு போகலாம். இது வரைக்கும் நம்ம மூல நட்சத்திரம் வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கிறோம். அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம பூராடம் பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரம், இந்த பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய 3 நட்சத்திரங்கள்ல ஏற்கனவே நம்ம பரணி நட்சத்திரத்தை பார்த்துட்டோம், பூரம் நட்சத்திரத்தை நம்ம பார்த்துட்டோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் வந்து பார்க்க போறோம். இப்ப பூராட நட்சத்திரம் வந்து எப்படிங்கய்யா நம்ம பயன்படுத்திக்கிறது சுட்டி காட்டுன்னு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த வாகனங்கள். இந்த விலை உயர்ந்த வாகனங்கள், ஐயா விலை உயர்ந்த வாகனங்கள்லாம் எது? ஆடி காரு, பென்ஸு இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த வாகனங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி டூல்ஸ் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? டூல்ஸ் பாக்ஸ், இந்த டூல்ஸ் பாக்ஸ் இருக்கக்கூடிய இடமும் வந்து நம்ம பூராட நட்சத்திரம் பாவிக்கலாம். அதே மாதிரி இந்த வேற என்னங்க ஏன் நம்ம சிம்பிளா சொல்லணும்னா அந்த பசங்க பள்ளிக்கூடத்தை படிக்கிற பசங்களாம் ஜாமெண்ட்ரி பாக்ஸ், அது கூட பூராட நட்சத்திரம் தான். ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை கூட நம்ம பூராட நட்சத்திரமாக நம்ம பாவிக்க முடியும். அதே மாதிரி வேறு என்ன டவர்ஸ், கோபுரங்கள். இப்போ சிம்பிளாக நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா ஏர்டெல் டவர் இருக்குது, ஏர்செல், இந்த மாதிரி கோபுரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அதுவும் நம்ம வந்து பூராட நட்சத்திரமாக பார்க்கலாம். இப்போ பைசா கோபுரம், பைசா நகர கோபுரம், சாய்ந்த கோபுரம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் பூராட நட்சத்திரம் தான். அதே மாதிரி மாட்டு கொம்பு, மாட்டு கொம்பு நல்லா கழுவி தொட்டு வணங்கலாம். இது மாதிரி மாட்டு கொம்பு வந்து பூராட நட்சத்திரம் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி குழந்தை கரு உண்டாகும் இடம், அதுவும் பூராட நட்சத்திரம் தான். இந்த குழந்தை கரு உண்டாகும் இடம், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்து நீங்க போயிட்டு வரலாம். அதே மாதிரி உணவுல வந்து நீங்க என்ன செய்யலாம்னா அடிக்கடி காளான் சார்ந்த உணவுகளை வந்து நீங்க அதிகமாக எடுக்கணும். காளான் சார்ந்த உணவு. அதே மாதிரி வந்து வருண பகவான் உடைய வழிபாடு வந்து நீங்க அதிகமாக எடுக்கலாம். அதெல்லாம் நீங்க எடுக்கும்பொழுது என்ன ஆகும்னா இதனுடைய நட்சத்திரங்கள் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஆண் குரங்குக்கு வந்து நீங்க வந்து என்ன செய்யலாம்னா உணவு கொடுக்கலாம். ஆண் குரங்குக்கு நீங்கள் உணவு கொடுக்கலாம். அல்லது வளர்ப்பவர்கள்ட்ட கொடுத்து எனக்கு பயமா இருக்குங்கய்யா, குரங்கு பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அப்படின்லாம் ஒரு சில அன்பர்கள்லாம் சொல்லுவீங்க. அப்போ ஆண் குரங்கு வளர்ப்பவர்கிட்ட அதுக்கு ஏதாவது ஐயா நீங்கள் என்னால் முடிஞ்ச வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் உதவலாம். இப்படி உதவும் பொழுது என்ன ஆகும்னா அந்த பூராட நட்சத்திரம் வந்து பலமாக வந்து இயங்க ஆரம்பிக்கும். நம்ம நாமயோகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது விஸ்கம்பம், கண்டம், பரிகம், அதே போல சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம். குறிப்பா இந்த 6 நாமயோகத்துல பிறந்தவர்கள் வந்து நான் சொன்னக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நீங்க அடிக்கடி செய்யும் பொழுது உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும், சுகபோகங்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எளிமையாக வந்து நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல வந்து கர்ணத்தின் அடிப்படையில் வந்து தைத்துளை, தைத்துளை இதனுடைய சின்னம் வந்து கழுதைன்னு சொல்றோம் இல்லையா, தைத்துளை. இதை வந்து நீங்கள் கழுதை படம் உங்கள் கண்கள் படும்படி உங்கள் வாகனத்திலும் சரி இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது வந்து இந்த பூரணத்துக்கு உண்டான காரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நிறைவாக வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போகலாம். இது வரைக்கும் நம்ம பூராடம் நட்சத்திரம் வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கிறோம். இந்த பூராட நட்சத்திரத்துடைய அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம உத்திராடம் அடுத்து நம்ம பார்க்க போறோம்.